கொண்டு வந்து எஸ்சியை மாத்திக்கிட்டான், புரியுதா? அதனால நம்ம என்ன செய்யணும்னா, அந்த இடத்துல இவங்க வேணாம்டா, நம்ம தான் கேட்கிறோம். நாங்க ஏற்கனவே பிசில தான் இருந்தோம், அந்த இடத்துல எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதனால நீங்களாம் வாங்கய்யா, வாங்க, வந்து ஆஹ், இருந்து அந்த ம- அந்த நாங்களும் இங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க.
என்னக்கா என்ன பேசினாங்களா அவங்க?
ஆ ஆ
சொல்லிட்டீங்களா அவங்ககிட்ட?
ஒரு தான் சொல்ல முடியும், அப்புறம் போயிட்டாங்க, வாங்க போலாம்.
ஆமா ஆமா ஆமா.
தண்ணி கொண்டு
பையன் கேட்டாங்க, வேற ஒண்ணும்.
சரிக்கா சரிக்கா சரிக்கா. அம்மா நாளைக்கு நீங்க அவசியம் வரணும்.
சரிங்க.
நம்ம வந்து தேவேந்திரா அம்மா சொல்லுங்க, நம்ம யாரு அம்மா?
சில்லு தண்ணி யாருக்கா வேணுமா?
நம்ம யாரு? தேவேந்திரா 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 ஆ
நம்ம தேவாந்திரம் மூடுங்க. நம்ம தேவாந்திரம் மூடு. தேவாந்திரம்.
தேவேந்திர குலம் வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர், தேவேந்திர குல வேளாளர் சமூகம்.
ஆ, நான் அதான் முதல்ல சொல்லிட்டேன்.
ஆ, உலகத்திற்கே வந்து சோறு படைத்த சமூகம், உலகத்திற்கே வந்து சாப்பாடு கொடுத்த சமூகம்.
ஆமாங்க
அந்த காலத்துல உங்க பாட்டி தாத்தா பூட்டை பூட்டி எல்லாருமே எல்லாருக்குமே சாப்பாடு உணவு
சரிங்களா?
ஆமாங்க
கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு நம்முடைய நிலைமையை வேற மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க, பாத்தீங்களா?
ஆ
நம்ம யாருக்குமே அடிமை இல்லை.
ஐயா, நம்ம ஊர்ல நெல் அறுப்போம்ல, நெல் அறுத்து
ஆமாங்க. நல்லா
அம்மா, எல்லா சாதிக்காரரும் எங்கள்கிட்ட கை கட்டிட்டான்.
ஆமா ஆமா, அது உண்மைதானே.
எங்க ஏரியாவுல எல்லா சாதிக்காரனுக்கும் நெல் அளந்து போடுவோம் நாங்க.
ஆமா ஆமாங்க.
உனக்கு தெரியுமா இல்லையா? அதை ம்
வேலை செஞ்சாதான் அந்த நெல்லை ஆனாதாங்க சாப்பாடு.
நீங்க நாளைக்கு அவசியம் வரணும். நீங்க அவசியம் வந்துட்டு இந்த உண்ணாவிரத்தை கலந்துக்கணும்.
ஆமாங்க
நீங்க அதுதான் நமக்கு செய்யக்கூடிய, நம்ம சமூகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய கடமை.
மற்ற சாதிக்கு நம்ம நெல் அளந்து போட்டாதான் அவனுக்கு சோப்பாடு.
ஆமாங்க. முதல்ல பணம் காசு இல்லைங்க.
அங்க மட்டும் எழுச்சி மட்டும் இருக்கக்கூடாதுமா,
போலாம் போலாம். Okay okay
கண்டிப்பா வரோமா.
அக்கா, நாமக்கல்ல நீங்க? சரி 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 ஓகே.
சரி வாங்கய்யா, அவசியம் வாங்க நாளைக்கு.
பூரா டெல்லி நாமக்கல்.
நாமக்கல், திருச்செங்கோடு, சேலம் தான் ஃபுல்லா. என்ன அப்படி இல்லைங்க?
மாட்டிக்கிச்சு.
அண்ணன் இவர் தான் அண்ணன் டெல்லி செல்வராஜ் தேவேந்திரா. ஆக்சுவலாக அவர் டெல்லியில பாஜகவுடைய தமிழ்நாடு விங்கில் தலைவராக இருக்காரு. போற முடியும் முடியும். அண்ணாச்சி தான் டெல்லியில முக்கியமான விஐபி. நமக்கான ஒரு செயல்பாடு முக்கியமாக ரெண்டு பார்க்கறது அண்ணாச்சி தான். சரிங்களா? நன்றி நன்றி. வாங்க வாங்க. Thank you thank you.